அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு நூல், ஒரு வித்தியாசமான நூல் என்னென்னா, CHENNAI யில் இருக்கும் சிவாலயங்கள் 1 2 இல்லைங்க, 383 சிவாலயங்கள் இருக்கான். எனக்கு ஒரு 10-15 கோவில் பற்றி தெரியும். ஆனால் இதில் இவ்வளோ சிவாலயம் இருக்கணும்னு ஆச்சரியமாக பார்த்தேன். திருவொற்றியூர், திருமுல்லைவாயில், மயிலாப்பூர், திருவலிதாயம், திருவான்மியூர், திருவேற்காடுன்னு ஒரு குறிப்பிட்ட இடங்கள் உள்ளது மட்டும்தான் எனக்கு தெரியும். இன்னும் ஒரு 7-8 இடம் தெரியலாம், அவ்வளோதான். அகத்தீஸ்வரர் கோயில் அந்த மாதிரி. ஆனால் இதில் வந்து சிவப்பதிகள் 383 குறிப்பிட்டிருக்காங்க. இதன் ஆசிரியர் வந்து தொகுப்பாசிரியர் த. வெங்கடேசன். இதை வெளியிட்டவர் வந்து கோச்செங்கண் நாயனார், சிவத்தொண்டு சிவசபை. இதில் வந்து சாதாரணமாக கொடுக்கலங்க, சமய குரவர்களால் பாடப்பட்ட திருத்தலங்கள் பற்றி சொல்லி அந்த திருத்தலங்களுக்குள்ள ஒரு பாடல்களையும் மங்களாசாசன அந்த பாடல்களையும் நாயன்மார்கள் பாடப்பட்ட பாடல்களையும் கொடுத்துருக்குறாங்க. சந்தான குரவர்கள் பற்றியும் கொடுத்துருக்குறாங்க. இந்த நூல் எங்கே கிடைக்கும்னு கொடுத்துருக்குறாங்க. திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயில், அந்த மாதிரி 4-5 இடத்துல கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு கோயில் விவரம் மட்டும் இல்லாமல் ஒரு 20 பகுதியாக பிரித்து 383ஐயும் ஒரு புரிகிற மாதிரி அழகாக என்ன இறைவன், இறைவி பெயர், அந்த கோயில் சிறப்பு என்ன, தல வரலாறு என்ன, அதோடைய முகவரி என்ன, அது எங்கே ஏறி என்ன நம்பர் பஸ்ஸில் ஏறி எங்கே போய் இறங்கி எப்படி போகலாம், வழிகள் என்ன சிறப்பு, என்ன திருவிழாக்கள், இது அந்த சாமிக்கு அந்த மாதிரி பேர் வர காரணம் என்னென்னு, அது அப்புறம் விபூதி பூசும் முறை, சிவனை வணங்கும் முறை, சிவன் கோயில்களுக்கு நிறைய நம்ம செய்ய வேண்டிய கடன்கள், அதாவது அந்த கோயில்கள்லாம் நிறைய சில கோயில்கள்லாம் இதுவாக இருக்குது, அதுக்கெலாம் நம்மளாம் வந்து செய்யக்கூடிய கடமைகள் அதை பற்றிலாம் குறிப்பிட்டிருக்காங்க. நம்முடைய ஆன்மீக தொண்டு எப்படி செய்யலான்றதை பற்றி, அது மாதிரி அப்பப்போ திருமுறை அந்த பாடல்கள் எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறது நல்லா இருக்குது படிக்கிறதுக்கு, ஒரு கைடு மாதிரி இருக்குது. 9 தலங்கள், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வெள்ளி, குரு, சனி, ராகு, கேதுன்னு நவகிரக தலங்கள் என்ன, அது மாதிரி பஞ்சபூத தலங்கள் என்ன, ஆகாயம்னா சிதம்பரேஸ்வரர், மண்ணுனா ஏகாம்பரேஸ்வரர், நீர்னா கங்காதரேஸ்வரர், நெருப்புன்னா அருணாச்சலேஸ்வரர், வாயுன்னா காளத்தீஸ்வரர். நம்ம இதுக்குன்னு தனித்தனி தலங்களுக்கு போக வேணாம், CHENNAI க்குள்ளே இந்த கோயில்கள்லாம் இருக்குது. அது மாதிரி அகத்தீஸ்வரர் சூரியன், சோமநாதேஸ்வரர் சந்திரன், வைத்தியநாத சுவாமி செவ்வாய், சுந்தரேஸ்வரர் புதன், வெள்ளீஸ்வரர் வெள்ளி, ராமநாதேஸ்வரர் குரு, அகத்தீஸ்வரர் சனி, நாகேஸ்வரர் ராகு, நீலகண்டேஸ்வரர் கேதுன்னு அந்த 12 திருமுறை அட்டவணை கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இந்த நல்ல இந்த சிவத்தொண்டு திருச்சபை பற்றி கொடுத்து என்னென்ன கோயில்களுக்கெல்லாம் அவங்க பண்ணுறாங்கன்ட்டு எல்லா ஒரு வாழ்த்துக்கள், சாமி பேர்லாம் கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள்லாம் பார்த்தாலே நல்லா இருக்குது. சிவனை கும்பிட்றவங்க சைவமாக இருப்பாங்கங்கிறதுக்கு கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்னா அந்த கொல்றவங்களுடைய பாவம் திங்கிறவங்களுக்கு வந்துருன்றதை கொடுத்துருக்குறாங்க. அதை படித்தோன்னே கொஞ்சம் இதுவாக இருந்தது. அது மாதிரி எத்தனை கோயில் உண்டோ, கபாலீஸ்வரர் கோயிலுக்கெல்லாம் பெரிய ஹிஸ்ட்ரியே கொடுத்துருக்குறாங்க, பெரிய வரலாறே வந்து கொடுத்துருக்குறாங்க. அது மட்டிட்ட புன்னையும் காணல் மடமையிலே கட்டிட்டங்கொண்டான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல் கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். திருஞான சம்பந்தர், அப்பர் சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் 4 பேரும் பாடின பாடல்கள். உங்களுக்கு திருவான்மியூர், திருவெற்றியூர் எல்லா இடங்கள்லையும் இருக்க கோயில்கள் நிறைய சாமி பேரெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. புஷ்பரதேஸ்வரர், அது மாதிரி காலத்தீஸ்வரர், அது திருக்குளத்தீஸ்வரர், சரளீஸ்வரர், மங்களநாதர், ஆதீஸ்வரர், வீரசுப்பையா ஞான தேசிகேந்திர சுவாமிகள் திருமடம், அதுலெல்லாம் சுவாமிகள் இருக்குது. அமிர்த கடேஸ்வரர், ஓம் குடில், அது மாதிரி நல்ல ஒரு கலெக்ஷனாக இருக்குது. நீங்கள் ஒரு தரம் எடுத்து பார்த்துட்டு முடிஞ்சால் எல்லா கோயில்களுக்கும் போய் ஒரு நல்லா போய் சாமி கும்பிட்டு வரலாம். ஒரு ஆன்மீக சுற்றுலாவாக இது அமையும். முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச இடங்களை போய் பார்த்து கும்பிட்டு வரலாம். நன்றி அனைவருக்கும்.